வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருக்கார் ஐயா டிஆர் பாலு. அவரோட மையம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சராக இருக்கார். அவர் என்ன செய்கிறாரு, தென் மாவட்டத்தில் ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர்றாரு. தென் மாவட்டத்தில் கொண்டு வந்து அங்கே வேலை பார்க்குறதுக்கு தென் மாவட்டத்தில் ஆளே இல்லைங்களா? ஆண்கள் பெண்கள் இல்லையா? எவ்வளோ மக்கள் வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்ல. ஏன் வட மாநிலத்திலிருந்து ஆளுகளை கொண்டு வந்து இங்கே வேலைக்கு வச்சுருக்கீங்க? ஆ, தொழிற்சாலை எதுக்கு ஆரம்பிக்கிறீங்க? அந்த பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு படித்த ஆட்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு தான் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறீங்க. அங்கே உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்ல தொண்ணூறு சதவீதம். ஏன் இப்போ வட மாநிலத்திலிருந்து ஆளை கொண்டாந்து ஏன் இங்கே கொண்டாந்து வேலையில் சேர்க்குறீங்க? எல்லாமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலை தாங்க அது. தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும், அவர்கள் கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்ற இவங்க நினைக்கிறதே கிடையாது. மக்களே விழித்து கொள்ளுங்கள். இவர்கள் சுயநலத்துக்காக தான் செயல்படுறாங்க ஒழிய தமிழ்நாடுடைய மக்களுக்காக எந்த ஒரு வேலையுமே செய்கிறதே இல்லை. உறவுகளே சிந்திச்சு பாருங்க. நான் பொய் சொல்லாங்க, நீங்கள் நேரடியாக போய் பாருங்க. தென் மாவட்டத்தில் டிஆர் பாலுமயன் அமைச்சர் ராஜா அவர்கள் ஒரு தொழிற்பேட்டையை கொண்டு வந்திருக்காரு. அந்த தொழிற்பேட்டையில் எத்தனை சதவீதம் பேர் வேலை பார்க்கறான்னு பாருங்க. வட மாநிலத்துக்காரன் போய் நேரில் போய் பாருங்க. தரவு இல்லாமல் நாங்கள் பேசுறதே கிடையாது, எதுவுமே தரவுகளோட தான் பேசுகிறோம். ஆனால் இந்த மக்கள் விழிப்புணர்வே வர மாட்டாங்களே. படித்த இளைஞர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்களே, கொஞ்சம் கூட பேச மாட்டானே. ஆ, பேசுனா தெரியும் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்ட்டு. மக்களே இப்படியே போய்கிட்டு இருந்து வச்சுங்களேன். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்துக்கோங்க. இளைஞர்கள் போராட்டம் பண்ணி ஜெயிச்சனால தான் ஜல்லிக்கட்டை கொண்டு வர முடிஞ்சுச்சு. இதே போல் தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் இளைஞர்கள் எல்லாரும் ஒற்றுமையை சேர்ந்து பெரிய போராட்டம் நடத்தினால்தான் உண்மையிலே விடிவு காலம் வரும். இந்த திமுக ஆட்சியை நம்பினா நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பாங்க, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு காலம் நடக்காது. எந்த காலத்துலையாச்சும் தமிழ்நாடு நடத்துகிற ஒரு அரசு அரசு தமிழ்நாடு அரசு நடத்துகிற ஒயின் ஷாப்பு, அந்த ஒயின் ஷாப்பில் வருமான வரித்துறைகள் இது வரைக்கும் ரைடு பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த மாதிரி ரைடு பண்ணதே கிடையாது. முதல் முறையாக ரைடு பண்ணுறாங்க, ஊழல் அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இதுதான் திமுக. நூறு சதவீதம் ஆலைகளை தயார் பண்ணுறாங்கன்னா அதில் நாற்பது சதவீதம் தான் பில்லோட கொடுக்குறது, அறுபது சதவீதம் பில்லு இல்லாமல் வியாபாரம் பார்க்குறது. அந்த பில்லு இல்லாத வியாபாரம் பார்க்குற காசை ஃபுல்லாக சேர்த்து வச்சுக்கிறது. சேர்த்து வச்சு எலெக்ஷன் டயத்தில் என்ன செய்யணும் செஞ்சு மக்களை ஏமாற்றி ஓட்டை வாங்குறதுக்கு இந்த வேலை. இழைத்துக் கொள்ளுங்கள் மக்களே, உழைத்துக் கொள்ளுங்கள் மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இன்னமும் நீங்கள் அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, மக்கள் போராடுறாங்க அவங்களுடைய தேவைக்காக. இந்த திமுக அரசு என்ன செய்யுது, அவங்கள கட்டாயப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுது. கொலை அடிக்கிறவன், கொலை பண்ணுறவன், கஞ்சா விற்கிறவன், போதை மாத்திரை விற்கிறவன், இவெல்லாம் தமிழ்நாட்டில் சுற்றி திரிறான். டெய்லி தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனையோ கொலை நடக்குது.
இந்த திமுக அரசு போலீஸ் அதிகாரிகள் அதை கட்டுப்படுத்துகிறாங்களா? ஆ, சொல்லுங்கள் பார்ப்போம். வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போய் பார்ப்ப தேடுவாங்க. அதான் நடக்குது தமிழ்நாட்டில். இதுக்கு எதுக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம். எதுக்கு உங்களுக்கு பதவி? முதலமைச்சர் பதவி எதுக்குங்க உங்களுக்கு பதவி? மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறதுக்கே முதலமைச்சர். நீங்கள் மக்களோட மக்களோட தேவைகளை அறிஞ்சு அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை தேவைகளை செய்யணும். அதுக்கு தான் முதலமைச்சர் பதவி உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சும்மா ஏதோ நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வீட்டில் தூங்குறதுக்கு இல்லைங்க ஐயா. வீட்டில் தூங்குறதுக்கா இல்லை. என்னமோ போங்க. உங்களுக்கும் ஓட்டு போட்டு நாலு வருஷம் ஆச்சு. ஓட்டு போட்ட மக்களுக்கு சரியாலி ராமரத்தை போட்டு விட்டீங்க. ஆ, பார்ப்போம் இந்த மக்கள் எப்போ தான் திருந்துவாங்கன்னு தெரில. நன்றி உறவுகளே.